மயிலாடுதுறை அருகே நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் மனுக்கள் வழங்க குவிந்தனர் எம்எல்ஏ ராஜ்குமார் பங்கேற்று பொதுமக்களிடம் மனுக்களை வாங்கி குறைகளை கேட்டறிந்தார் மயிலாடுதுறை அருகே ஐவநல்லூர் காளி கொற்கை முருகமங்கலம் நமச்சிவாயபுரம் பாண்டூர் பொன்னூர் தாழஞ்சேரி திருமங்கலம் ஆகிய கிராம பஞ்சாயத்துகளை உள்ளடக்கி காளி கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது பல்வேறு துறைகள் சார்பில் முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் ஏராளமான மக்கள் ஊக்கத்தொகை முதியோர் உதவித்தொகை மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை மற்றும் பட்டா உள்ளிட்டவை வேண்டி அந்தந்த துறையிடம் மனு அளிக்க குவிந்தனர் மேலும் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் முகாம் செயல்பாடுகளை குறித்த நேரடியாக பார்வையிட்டு ஆய்வுக்கு மேற்கொண்டார் மனுக்களை பெற்று அவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார் இந்த முகாமில் பல்வேறு மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்ட நிலையில் ஏனைய மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க அந்தந்த துறை அலுவலர்களுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது நியூஸ் ஒன் தமிழை லைக் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க